இப்போ இந்த அப்பா வீடியோ எப்படி ட்ரோல் ஆச்சுன்னு நீங்க பாத்தீங்க. எப்பா ஐயோ, எனக்கே பாவமா இருக்குது.
இளைஞர்கள்லாம் அப்பான்னு தான் கூப்பிடுறீங்களா அவரை?
அப்படியெல்லாம் நாங்க எப்படி கூடுவோம்? எங்க அப்பாவே நாங்க சரியா அப்பான்னு கூட மாட்டோம்.
நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? சொல்லாதீங்க. ஈனமான சூடு சொரண இல்ல.
அது எங்க எங்க இருக்கு?
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அப்பனா இவனா?
இவர் அப்பான்னு கூப்பிட்டா என்ன, அண்ணான்னு கூப்பிட்டா என்ன, தலைவர்னு கூப்பிட்டா என்ன?
எந்த பயனும் இல்லை.
டிவியில் என்ன சொல்றாரு? மதுக்கடை பக்கம் போகாதீங்க, சாராயத்துக்கு போகாதீங்கன்றாரு. கடை நடத்துறது யாரு?
கவர்மெண்ட் தான் நடத்துது.
ஆ.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
என்னத்தை கொடுத்துருக்காரு இலவசம்?
இலவச பேருந்து விட்டுருக்காரு மாசம் மாசம்.
வாயில வந்துட்டு.
இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டி இருக்குன்னு சொல்லுவேன்.
உங்க அப்பா லூசாடா? கொஞ்சோண்டா.
அப்ப கூட அப்பான்னு எந்த மூதேவின்னு சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க.
ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா?
மகனே, அப்பாவை திட்டாதுடா. அம்மா, இவன் ஊர் பொறிக்க மாட்டேன். இவனுக்கு என்னமா மரியாதை வேண்டியிருக்கு?
ஈனமான சூடு சொரண இல்ல, சூடு சொரண இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க.
என்ன என்னண்ணே எரும மாடுன்னு சொல்றா, என்னென்னமா பேசுறா, ஏதாச்சும் பண்ணுங்க.
இது எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். அதை நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி அதெல்லாம்?
நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
ஐயோ நீ செஞ்சதெல்லாம் போதும்பா, ஐயோ நீ செஞ்சதெல்லாம் போதும்பா, ஐயோ நீ செஞ்சதெல்லாம் போதும்பா. 4.5 வருஷம் நீ செஞ்சதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே அறுத்து கிழிச்சுக்கிட்ட.
ஆரம்பிக்கலாமா? இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டி இருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
எல்லாத்துலயும் ரேட் அது. எண்ணெய் ஏத்துறாங்க, அரிசியில் ஏத்துறாங்க, வெங்காயம் தக்காளி ஏத்துறாங்க, பூண்டுல ஏத்துறாங்க. கிலோ 400 ரூபா பூண்டு வாங்கி என்னத்தை குழம்பு வைப்ப நீ?
மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
மாசம் மாசம் 1000 ரூபாய் என்ன பண்ண? இப்ப விற்கிற விலைவாசிக்கு பேம்பஸ் வாங்க முடியாது. குழந்தைக்கு 10,000 வாங்குறாங்க, பேம்பஸ் வாங்குறாங்க, குழந்தைக்கு தொடச்சி போடுறாங்களா அது வாங்குறாங்க.
இவருக்கு சுத்தமா இல்லை அறிவு. யாருக்கு? சிஎம்க்கு. யோ, என் வயசு என்ன ஆகுது, நான் தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர், என்ன போய் இப்படின்னு இல்லை அப்படின்னு இல்லைன்னு இருக்கேன், விளையாடுறியா?
கிராமத்திலிருந்து நடிக்க வந்த புதுமை புயல் நீங்க தானே?
பொய் காஸ்டியூம் சொன்னாலும் இவர் போட்டுக்கிறார். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. சார் துபாய் போகிறேன் சார், சூட்டு இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு ஒரு கூலிங் கிளாஸ் போடுங்க சார், அதையும் போட்டுக்கிறாரு.
இது சாதாரண கோட்டு இல்ல, பில்லா படத்துல ரஜினிகாந்த் போட்ட கோட்டு.
அப்படியா? அப்படின்னா வளைச்சு வளைச்சு போட்டாரா?